திமுகவுக்கு தாவுகிறாராம் நயினார் நாகேந்திரன். திருச்சி சூர்யா கொடுத்த ஷாக், பாஜகவில் இருக்கும் ரகசியங்கள். பாஜக மாநில தலைவர் பதவிக்கு விரைவில் ஒரு புதியவரை கட்சி மேலிடம் நியமிக்க இருப்பதாக திருச்சி சூர்யா தெரிவித்திருக்கிறார். பாஜகவிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து அக்கட்சியின் உள்ளே என்ன நடக்கிறது, annamalai எப்படி சொந்த கட்சியினரை வளரவிடாமல் தடுக்கிறார் என்பது போன்ற தகவல்களை பகிரங்கமாக பேசி வருகிறார் திருச்சி சூர்யா. தினமும் அவரது எக்ஸ் பக்கம் பற்றி எரிந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில் திருச்சி சூர்யா அளித்துள்ள பேட்டி, கொங்கு மண்டலத்தில்தான் செல்வாக்கு உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதற்காகவே மக்களை தேர்தல் முன்பு Senthil Balaji சிறையிலிருந்து வெளியே வந்திடக்கூடாது என்பதில் கவனமாக annamalai செயல்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது அதே நேரத்தில் Senthil Balaji தம்பியுடன் annamalai நெருக்கமாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். திருச்சி சூர்யா ஒரு யூடியூப் தளத்திற்காக பேசுகையில், எனக்கு annamalai மீது என்ன கோபம் என்னவென்றால், சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு பிரச்சனை வந்தது, அப்போது திமுக அவரை கைவிட்டதா? செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்தது, அவரை திமுக கைவிட்டதா? ஆனால் நான் அவரையே நம்பி இருந்தேன், அவர் என்னை கைவிட்டார் என்றும், என்னை பற்றி அவர் என்ன சொல்கிறார், நான் உதயநிதி ஸ்டாலினால் பாஜகவுக்கு அனுப்பப்பட்ட ஆளாம், இங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்த்து வந்து அவர்களுக்கு தகவல் கொடுப்பதற்காகவே அனுப்பி வைக்கப்பட்ட ஆளாம், என்னை அவர் ஸ்லீப்பர் செல் என்கிறார். Senthil Balaji சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகுதான் அமைச்சரவையை மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக திமுக இதுவரை 3 முறை தேதியை மாற்றி அமைத்துள்ளது. அவர் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தார், அந்த கட்சி அவரை காப்பாற்றுகிறது. அது மட்டுமல்லாது பாஜகவில் அப்படியா இருக்கிறது, நான் அவருக்கு விசுவாசமாக இருந்தேன், அவர் என்னை காப்பாற்றினாரா? Senthil Balaji லேசான நபர் இல்லை, அவர் திமுகவினர் மீது பாஜக குற்றச்சாட்டுகளை வைத்தபோது பலரும் பயந்து போய் வாய் திறக்கவே இல்லை. ஆனால் நேருக்கு நேராக அண்ணாமலையை எதிர்த்தவர் Senthil Balaji மட்டும்தான். எனவே அவர் இப்போது சிறையில் இருப்பதால் அடக்கி வாசிக்கிறார். அவர் வெளியே வந்தால் பல சம்பவங்கள் இருக்கு என்று பேசியுள்ளார். சூர்யா பாஜக மாநில தலைவர் மாற்றம் செய்யப்படுமா என்பது பற்றியும் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாது பாஜகவில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநில தலைவர் பதவியை மாற்றுவார்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் பழைய தலைமையே தொடரும் என்று அறிவிப்பார்கள். சில மாநிலங்களில் யார் எல்லாம் மீண்டும் பதவியில் தொடரப்போகிறார்கள் ஒரு பட்டியலை கட்சி தலைமை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழக மாநில தலைவர் பெயர் இல்லை. மேலிட தலைமை பொறுப்பாளராக அரவிந்த் மேனனை போடக்கூடாது என மாநில தலைவர்கள் தலைகீழாக நின்று பார்த்தனர். அதை மீறி அவரையே பொறுப்பாளராக கட்சி நியமித்துள்ளது. அதில் அப்செட் ஆகிவிட்டார். அதே போல நயினார் நாகேந்திரன் தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பார். அவர் வெற்றி பெற்றிருந்தால் அவரை கட்சி தலைமை மத்திய அமைச்சராகி இருக்கும். அவரை வரவிடாமல் செய்தவர் இவர்தான். இவரே நயினாருக்கு எதிராக செய்திகளை வெளியே வர வைத்தார். 400 கோடி பணம் அவருடையதுதான் என இவர்தான் வதந்தியை கிளப்பிவிட்டார். அதே போல கர்நாடகா தேர்தல் பொறுப்பாளராக இருந்து அங்கே சிடி ரவிக்கு எதிராக வேலைகள் செய்தார். அவர் கர்நாடகா தேர்தலில் தோற்றவுடன் அவரை மேலிடத்தில் சொல்லி மாற்றிவிட்டார். நல்ல வேளையாக இப்போது அரவிந்த் மேனனை கட்சி பொறுப்பாளராக நியமித்து விட்டது. அதனால் இப்போது அவருக்கு பிரச்சனை வந்துவிட்டது என்றும் அரவிந்த் மேனன் பாஜக மூத்த தலைவர்கள் மீதுதான் அதிக மரியாதை வைத்துள்ளார். குறிப்பாக பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அவரிடம் செல்வாக்கு அதிகமாக உள்ளது. இப்போது இருப்பவர் திடீரென்று கட்சிக்குள் வந்தவர், அதனால் மதிப்பில்லை. ஆகவே இவருக்கு மேனனை பிடிக்கவில்லை. இப்போது மாநில தலைமையை மாற்ற வேண்டும் என்பதில் தேசிய தலைமை உறுதியாக உள்ளது. பொன்னாரை மீண்டும் பதவிக்கு கொண்டு வரலாம் என மேனன் நினைக்கிறார். இந்த இருவரும் பழைய தலைவர்கள், புதிய ஆட்களுக்கு பதவி தர வேண்டும் என நினைக்கிறார்கள். அதற்கு கண்முன்னால் உள்ள ஒரே வாய்ப்பு நயினார் நாகேந்திரன் தான். ஆனால் நயினார் தனக்கு பதவியே வேண்டாம் என்பதில் உறுதியாக நிற்கிறார். அமித்ஷா, நட்டா வரை பேசியும் அவர் மசியவில்லை. ஏனென்றால் அவர் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கையில் கையை மீறி செலவு செய்துவிட்டார். அவரது சொத்துக்களை கூட அடமானம் வைத்து செலவு செய்துவிட்டார். மேலும் அவரது பணம் ரெய்டில் மாட்டிக்கொண்டு விட்டது. அவர் தோற்று விடுவோம் என இறுதி வரை நம்பவே இல்லை. கடைசியில் சொந்த கட்சியை சேர்ந்தவரே செய்த சதியால் தோல்வி அடைந்து விட்டார். இப்போது அவரிடம் பணமும் இல்லை என்றும் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாது 2026இல் அவர் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றால் பணம் தேவை. அதற்கு பாஜக மாநில தலைவராகிவிட்டால் அதற்கு செலவு செய்ய பணம் வேண்டும். ஆகவே அவர் உஷாராக மறுத்துவிட்டார். நயினார் தனக்கு வயதாகிவிட்டதால் மகனுக்கு பாஜகவில் பதவி கேட்கிறார். ஆனால் வாரிசு அரசியலை காரணம் காட்டி மாநில தலைவர் பதவி கொடுக்க மறுக்கிறார். இந்த குழப்பத்தில்தான் அவர் கட்சி மாறலாம் என்ற முடிவையும் எடுத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி ஐவர் குழுவில் ஒருவராக இடம் தருவதாக பல ஆண்டுகளாக நயினாரை அழைத்து வருகிறார். ஆனால் இவர் போகவில்லை. நாளை சசிகலா அதிமுகவுக்குள் வந்தால் நயினாருக்கு பிரச்சனை. இந்நிலையில் தான் திமுகவுக்கு போக இவர் திட்டமிட்டும் வருகிறார். அங்கே மகனுக்கும் பதவி வாங்கிவிடலாம், பிரச்சனை இருக்காது என நினைத்துள்ளார் என்று சூர்யா அவர்கள் பேசியுள்ளது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.